நிலா தலைக்கு மேலே வந்து திருக்க மீன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சூப்பரான திருக்க மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அம்மாவின் கைப்பக்குவத்தில். இப்போ வாங்க பார்க்கலாம்.
அம்மாத்துலேருந்து போடு. ஆ போடு தலே. எடு எடுக்கா பாராமலே முன்ன பாரு.
எங்கே வால் இவ்வளோ பெருசு தானா? எத்தனை கிலோ?
இது 1.5 கிலோ இருக்கும்.
மீன் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. எடு ஒட்டிக்கிட்டு அப்படியே
சும்மா உள்ளே வைக்கலான்னு வச்சேனே, அப்படியே உள்ளே மாட்டிக்கிட்டு. ஓகேவா? இப்போ வந்து திருக்க மீன் வந்து ஆஞ்சி குழம்பு வைக்கலாம். ஆனால் வந்து அது சுத்தம் பண்ணுறதெல்லாம் கஷ்டம்லாம் கிடையாது. அப்படியே ஒரு ரெண்டு பக்கமும் கீர்ந்து சின்ன சின்ன பீஸாக போட்டு தேய்ச்சிட வேண்டியதான், முடிஞ்சு போயிட்டு. ஆ எப்படி இருக்கும் தெரியலையா?
கொட்டல்
குடல் இது என்ன தேய்ப்பாங்களா போட்டு?
தேய்க்கணும்.
சரி சரி, அப்போ தேய்ச்சி கட் பண்ணு, பீஸ் போடு. இந்தாலையும் குடல் இருக்கு வருமா? 3 பீஸாக போட்டு போயிடு. அங்கே போய் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி இந்த கட் பண்ணிக்காங்கண்ணே அலசுற இடத்துல. இப்போ வந்து மீனை வந்து க்ளீன் பண்ணி பீஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு திருக்க மீனை. இப்போ வந்து வறுக்கிறதுக்கு தனியாக குழம்புக்கு தனியாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க இப்போ அம்மா. சதையாயிடுமா வறுக்கிறதுக்கு?
சதையாக தான் இருக்குது.
ம். ஆனால் இது சூப்பராக இருக்கும் வறுத்து சாப்பிட்டாலும். ம், சாப்பிட்டது இல்லையா?
நான் வறுக்க மாட்டேனே.
நல்லாயிருக்கும். சில்லி பவுடர் போட்டு வறுத்தோம்னா சூப்பராக இருக்கும். அப்படியே குழம்புக்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து புளியெல்லாம் வந்து ஊற வச்சாச்சு.
நிறையா தானே இருக்குது.
நிறைய தான் இருக்குது. சாப்பிட வறுத்து எல்லாருமே சாப்பிட்றணும்.
அது சின்ன பையன் சாப்பிடுவான்.
சரி சரி.
அவனுக்கு ரெண்டு எடுத்து வச்சு போதும். ஆ
ஆ
இது வறுக்கிறதுக்கு, இது குழம்பு வைக்கிறதுக்கு.
ஆ ஓகே. புளி கரைச்சி இப்போ குழம்பு தூள் சேர்த்து கரைசிட்ருக்காங்க. அது கூட அப்படியே தக்காளியும் சேர்த்து கலந்துக்க வேண்டியதான்.
குழம்புக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்து வந்து குழம்பு வந்து திருக்க மீன் குழம்பு வந்து தாளிச்சிடலாம்.
சட்டி.
எண்ணெய் ஊற்றி வந்து சோம்பு சேர்த்தாச்சு. நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது என்னதுமா?
பூண்டு மிளகும்.
பூண்டு மிளகும் தட்டி எடுத்து வந்திருக்கேன்.
அரைச்சி அரைச்சாச்சு.
சரி சரி.
கரைச்சிட்டு மட்டும் சட்னா சூடாகாது. அதான் கரைச்சிட்டே எழுதணும்.
ஆனால் எண்ணெயும் வந்து கரிச்சட்டியில் கொஞ்சமாக தான் ஊற்றணும்.
ஆமாம்.
ஏன்னா கரிச்சட்டியே வந்து எண்ணெய் விடுன்னு சொல்லுவாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
மண் சட்டி. மஞ்சள் பொடி போட போகிறேன். மஞ்சள் பொடி.
தாளிச்சு ஊற்றிடலாம். இப்போ திருக்க மீன் குழம்பு வந்து தாளிச்சாச்சு. நல்லா மூடி போட்டு வச்சிடலாம், கொதிஞ்சு வரட்டும். இப்போ திருக்க மீன் குழம்பு வந்து தாளிச்சு ஊற்றி நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து மீனை சேர்த்துக்கலாம், திருக்க மீனை.
போட்டாச்சு. ம்.
ம்.
திருக்க மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் மண் சட்டியில் தான் வச்சோம். இப்போ வந்து திருக்க மீன் வந்து வறுக்கிறதுக்காக வந்து மசாலாலாம் தடவி வச்சுக்கிட்டு இருக்கேன். திருக்க மீன் வறுத்து சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். அப்படியே கறி மாதிரியே இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் வந்து இதை இப்போ வறுவலுக்காக மசாலாலாம் தடவி இருக்கேன். குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிஞ்சிருச்சு. அப்படியே வந்து மீனையும் வந்து திருக்க மீனையும் வறுத்துடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். மசாலாலாம் நல்லா மீனில் சாறு. இப்போ பார்த்தீங்கன்னா திருக்க மீன் சில்லி வந்து ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம்.
ஓகே.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி திருக்க மீன் குழம்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சில்லி. அது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் நாட்டு மீன் குழம்பு, இந்த சாறு மூட்டியாக அந்த மீன் குழம்பு.
சாறு முட்டையே எப்போ வச்சிங்க இது?
அது வந்து எங்கள் அம்மா காலையிலே வச்சுட்டாங்க. இன்னைக்கு காலையிலே விற்றுட்டு போனாங்க.
ம்.
அதனால் காலையிலே நேரத்தோட வாங்கி சுத்தம் பண்ணி குழம்பு வச்சாச்சு. இந்த மீனை அலசுறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு எங்கள் வீட்டில். ஆனால் இந்த குழம்பு, இந்த மீன் வந்து சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்ன சுத்தம் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா சின்ன சின்ன மீனாக இருக்கா, அது ரொம்ப கஷ்டம்.
குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால்
டைம் ஆயிடுச்சு. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து சுத்தம் பண்ணாங்க. சரி, மீன் வறுத்துட்டு சாப்பிட்லாம்.
சரி, ஓகே.
திருக்க மீன் குழம்பு நாங்கள் வெளியில் வரகடுப்பில் சமைச்சாச்சு. இப்போ திருக்க மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அது கூட திருக்க மீன் சில்லியும் வறுத்தாச்சு. சாப்பிட போடலாம். உப்பு
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, பட் உப்பு இல்லை.
குழம்பு நல்லா இருக்கு. உப்பு போட்டாலும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
குழந்தை பிறந்திருக்கிறவங்க எல்லாருக்குமே திருக்க மீன் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால நீங்களும் பார்த்தீங்கன்னா திருக்க மீன் கிடச்சிச்சின்னா வந்து குழம்பு வச்சு சாப்பிடுங்க குழந்தை பிறந்தவங்க எல்லாருமே. இது சில்லி பவுடர் சேர்த்துங்களே, அதனால
ம். ஜில்லி மாதிரிக்கே இருக்கா? சிக்கன் ஜில்லி மாதிரிக்கே.
கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்து இன்னும் சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குது, பரவாயில்லையே. இந்த மாதிரி ஜில்லி அப்படியே ஜில்லி மாதிரியே தான் இருக்குது.
ம்.
நல்லாயிருக்கும்.